ஹாய் பீப்புள், நான் அஜய். ஆக்சஸ் இந்தியா அப்படின்ற ஒரு நெட்வொர்க் மார்க்கெட்டிங் கம்பெனியில் சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டராக இருக்கேன். ஒரு நெட்வொர்க்கர் அப்படின்னு சொல்றது நான் ரொம்ப ரொம்ப பெருமை அடைகிறேன். இன்னைக்கு டாபிக்ல நம்ம என்ன பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா 5 ஜென்ரேஷன்ஸ் ஆஃப் பிஸ்னஸ். அதாவது நம்ம இப்போ 5Gல வாழ்ந்துட்டு இருக்கோம், கரெக்ட்டுங்களா? ஜி வந்துச்சு, 2G, 3G, 4G போய் இப்போ 5G வந்தாச்சு. அதாவது அந்த 5 ஜென்ரேஷன் அப்படின்ற விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். 5 ஜென்ரேஷன் ஆஃப் பிஸ்னஸ் அப்படின்ற டாபிக்ல நீங்கள் நம்ம பேச போகிறோம், ஓகேங்களா? நான் ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் ஆஃப் பிஸ்னஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் அது வந்து பண்டமாற்று முறைன்னு சொல்லுவாங்க. அதாவது ராஜா காலத்துல என்ன இருக்குன்னா, எங்க வீட்டுல கடுகு இருக்கா, உங்க வீட்டுல மிளகு இருக்கும், நம்ம இது ரெண்டுத்தையும் மாத்திப்போம். இல்ல வந்து அரிசி விலையும் பருப்பு விலையும் அது ரெண்டுத்தையும் மக்கள் மாத்திப்பாங்க. காய்கறி பழங்கள் அது ரெண்டுத்தையும் மக்கள் மாத்திப்பாங்க. ஒன்னு கொடுத்து ஒன்னு எடுத்துப்பாங்க. இதுதான் பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் ஆஃப் பிசினஸ். முதல் தலைமுறை வியாபாரம்ன்றது பண்டமாற்று முறையில இருந்துச்சு, ஓகேங்களா? பார்ட்டர் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. செகண்ட் ஜென்ரேஷன் ஆஃப் பிசினஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா, அதாவது மொத்தமா ஒரு இடத்துல வந்து சந்தை அப்படின்னு சொல்லுவாங்க, சந்தை வியாபாரம்னு சொல்லுவாங்க. மொத்தமா மக்கள் வந்து ஒரு இடத்துல வச்சிருவாங்க, வண்டி மாடு கட்டிட்டு போயிட்டு அதை பல்கா பொருளை வாங்கிட்டு வந்துட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்பயும் ஒரு சில இடங்கள்ல இருக்கு, பட் வாரம் ஒரு தடவை, மாசம் ஒரு தடவை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. பட் அந்த அளவுக்கு வந்துட்டு வியாபாரிகளுக்கு பெரிய லெவலில் லாபம் வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கண்டிப்பா கிடையாதுங்க. ஸோ சந்தை வியாபாரம் அப்படின்றது பாத்தீங்க அப்படின்னா செகண்ட் ஜென்ரேஷன் ஆஃப் பிசினஸ். வண்டி மாடு கட்டிட்டு போய் பல்கா பொருளை வாங்கிட்டு வந்து வருவாங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா மக்களுக்கு வந்துட்டு பணத்தின் மீதான ஆசை அதிகமாச்சு, பணத்தின் மீதான தேவைகள் அப்படின்றது அதிகமாச்சு. ஸோ வந்துட்டு யாருமே வந்து பல்காலாம் பொருள் வாங்க முடியல. என்னாச்சு அப்படின்னா ஒரு ஒரு வீதியிலையும் பார்த்தீங்கன்னா கடை வச்சிருந்தாங்க. பிளாட்ஃபார்ம் கடையில சொல்லுங்க, ஸ்ட்ரீட்ல இருக்கிற கடைகள். ஃபார் எக்ஸாம்பிள் சின்ன சின்ன மளிகை கடையா இருக்கட்டும், பொட்டி கடையா இருக்கட்டும், அதெல்லாம் வந்துட்டு வைக்க ஆரம்பிச்சாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஜென்ரேஷன் ஆஃப் பிசினஸ். என்னால் பல்காலாம் போய் வாங்கிட்டு வர முடியாதுமா, ஒரு மாசம் 2 மாசம் ஒரு வருஷத்துலாம் வாங்க முடியாது, ஒரு நாளைக்கு அன்றாடம் தேவையான பிசினஸ் வேணா நான் போய் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல உள்ள அந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் இருக்கு இல்லையா, அங்க போய் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுவோம். இது third generation of business. Fourth generation of business என்னன்னா, இது இங்கே வந்துட்டு பாத்தீங்கன்னா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வந்த ஒரு காலகட்டங்கள். இது டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் இருக்கும். நம்ம போயிட்டு ஒரு ட்ராலி தள்ளிட்டு போனோம் அப்படின்னா வீட்டுக்கு தேவையான என்னென்ன பொருள் வேணுமோ அப்படியே பல்கா போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடலாம். இதுதான் பாத்தீங்கன்னா ஃபோர்த் ஜென்ரேஷன் ஆஃப் பிசினஸ். ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா யாரை கேட்டாலுமே நான் ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைக்க போறேன், நான் ஒரு சூப்பர் மார்க்கெட் வைக்க போறேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல தான் பாத்தீங்கன்னா பிசினஸ் அப்படின்னாலே இந்த மாதிரி மைண்ட் செட்ல தான் மக்கள் அதிகமா இருப்பாங்க. இது 4G காலகட்டம். ஆனா இப்போ நம்ம வாழ்றது 4G இல்லைங்க, இப்போ நம்ம வாழ்றது 5th generation. அந்த 5th ஜென்ரேஷனோட பிசினஸ் என்ன அப்படின்னா, நீங்க வீட்டிலேயே இருங்க, உங்களை தேடி அனைத்தும் வரும். All in one app. எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா ஆப்பா மாறிட்டு இருக்கு. ஒரு ஆப்ல இருந்துட்டு நம்ம எல்லாத்தையுமே வீட்டுக்கே வர வைக்கலாம். சாப்பாடா வீட்டுக்கே வர வைக்கலாம், ட்ரெஸ்ஸா வீட்டுக்கே நம்ம வர வைக்கலாம், காரா வீட்டுக்கே நம்ம வர வைக்கலாம், ஃபிளைட் டிக்கெட்டா வீட்டுக்கே நம்ம வர வைக்கலாம். என்னவா இருந்தாலும் சரி, பழங்கள், ஃப்ரூட்ஸ், ஈச் அண்ட் எவ்ரி எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா நம்ம வீட்டிலேயே உட்காந்துக்கிட்டு நம்ம வர வைக்கலாம். இதுதான் பாத்தீங்கன்னா 5th generation of business. அதாவது வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார்.
உலகம் எதை நோக்கி போதோ, உலகம் எந்த வளர்ச்சியை நோக்கி போதோ அந்த வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒட்டி அதுக்கேற்ற மாதிரி நம்ம போகலன்னா, நீங்கள் எவ்வளோ வேணால் படிச்சுக்கோங்க, படிக்காதவன் தான் அறிவில்லாதவன் தான் அப்படின்னு 2000 வருஷத்துக்கு முன்னாடி திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அப்போ இப்போ நம்ம இருக்கிறது 5Gல 5th ஜென்ரேஷன்ல இருக்கோம். அப்போ நம்ம 5th generation வியாபாரம் பண்ணோம்னா அந்த 5th ஜென்ரேஷனுக்கு ஏற்றாற் போல் அந்த உலகம் எதை நோக்கி போயிட்டு இருக்கோ அதுக்கேற்ற வியாபாரம் பண்ணால் மட்டும்தான் நம்மளால ஜெயிக்க முடியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஆப் டெவலப்மெண்ட்டாக இருக்கட்டும், ப்ளஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீட்டில இருந்தே ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படின்ற விஷயங்கள் டெவலப் ஆகிட்டு இருக்கு இந்த ஜென்ரேஷனில். அதில் தான் நானும் இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறது எனக்கு ரொம்ப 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 பெருமையாகவும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. அதில் நம்ம உழைப்பை கொடுத்தோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி 5th generation of பிஸ்னஸில் யாராவது நீங்கள் ஒர்க் பண்ணணும், இல்லை என் கூட நீங்கள் பார்ட்னர்ஷிப்பில் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். Thank you so much. So இந்த வீடியோவில் 5 ஜென்ரேஷன் ஆஃப் பிஸ்னஸ் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இதே மாதிரி இன்னும் அதிக வீடியோஸில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.